ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இப்போ வந்து மாவிலை தோரணம் கட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாவிலையை வந்து நான் வந்து இந்த இலையெல்லாம் வந்து சைஸ் வாரியாக பிரிச்சுப்பேன். அதாவது குட்டி குட்டியாக இருக்கிற இலையெல்லாம் தனியாகவும் பெரிய இலையெல்லாம் தனியாகவும் பிரிச்சுப்பேன். அது எதுக்குன்னா நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். பூஜை ரூமில் வந்து கப்போர்டில் சாமியெல்லாம் இருக்கிறனால பூ சாமியெல்லாம் மறைக்காமல் இந்த மாதிரி குட்டி குட்டி இலையாக தோரணம் கட்டிப்பேன். அதுக்கப்புறம் எங்களோட மெயின் வாசக்கால் இதுதான். இந்த வாசக்காலுக்கு வந்து நல்ல பெரிய பெரிய இலையாக எடுத்து கோத்துப்பேன், தோரணம் ரெடி பண்ணிப்பேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்களோட மெயின் வாசக்கால். இதுக்கு நல்ல பெரிய பெரிய இலையாக கோத்தாலும் சாமியை வந்து மறைக்காது. அதனால் இதுக்கு வந்து பெரிய பெரிய இலையாக கோத்துப்பேன். அடுத்து வந்து இது வந்து இந்த கேட்டு, கிரில் கேட் இருக்குல்ல வராண்டாவில் இந்த கேட்டு, இதுக்கு வந்து நான் அப்படியே கொத்து கொத்தாக உடச்சி அந்த மாதிரி கொத்துப்பேன், கட்டிக்குவேன். இப்போ வந்து மூணு விதமாக நான் வந்து மாயிலை தோரணம் ரெடி பண்ண போகிறேன். பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பூஜை ரூமு. இந்த பூஜை அதாவது கப்போர்டு தான் இது. இதில் வந்து ஹூக் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு நாலு இடத்துல ஹூக் வச்சுருக்காங்க. நம்ம வந்து மாயிலை தோரணத்தை ரெடி பண்ணிட்டு வந்து இதில் வந்து நம்ம அப்படி அப்படியே வந்து மாட்டி விட்டுடலாம். நடுவில் தாழ்ந்து போகாமல், அதாவது தொங்காமல் இருக்கிறதுக்காக தான் நடுவில் வந்து ஒரு ரெண்டு ஹூக் வச்சுருக்காங்க, அதில் மாட்டிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம பெரிய பெரிய இலையை கோத்தோம்னா இந்த லைனில் இருக்க இந்த சாமியெல்லாம் கொஞ்சம் மறையும். அதனால தான் குட்டி குட்டி இலையாக தேர்ந்தெடுத்து நான் கோப்பேன். இப்போ மூணு விதமாக இலையெல்லாம் பிரித்து எடுத்துட்டு, அதாவது சின்ன இலை, பெரிய இலை, அப்புறம் கொத்து கொத்தா மூணு விதமாக நான் கோக்க போகிறேன். பார்க்கலாம். நான் கோக்கும்போது உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியாது, எனக்கு யாருமே இங்கே வீடியோ எடுத்து ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லை. அதனால் நான் வந்து கோர்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு இதில் கட்டும்போது உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மா இலை தோரணம் கட்டுறதுக்கு முதல் வேலையாக மா இலையெல்லாம் வகை வகையாக பிரிச்சுட்டேன். அதாவது இந்த மாதிரி கொத்து கொத்தாகவும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்து கொத்தாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன இலையெல்லாம் பிரிச்சிருக்கேன். இந்த சின்ன இலையிலையே இந்த மாதிரி இலையெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடணும். இந்த மாதிரி இலையெல்லாம் நம்ம கோக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பெரிய இலையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். வேஸ்ட்டெல்லாம் ஒரு மூலையில் தூக்கி போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் இந்த மாதிரி சணலில் தான் செய்வேன். இந்த கார்னர்லேயும் அதே மாதிரி இன்னொரு மற்ற கார்னர்லேயும் நம்ம கொஞ்சம் இடம் விட்டுட்டு நம்ம வந்து இந்த தோரணத்தை கோக்க ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி நம்ம கோக்கும் போதுமே இந்த கார்னர்லலாம் கொஞ்சம் பெரிய இலைகளாகவும் நடு சென்டரில் வந்து குட்டி இலைகளாகவும் நம்ம கோத்தோம்னா கார்னரில் போகிறது செவு சுவரோட ஓரமாக போயிடும். அதனால் பெரிய இலை இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சென்டரில் வர இலையில வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி இலையாக செலக்ட் பண்ணி நம்ம கோத்தோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் கோத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூஜை ரூமுக்கான மா இலை தோரணத்தை ரெடி பண்ணிட்டேன். இந்த கார்னரில் நம்ம நாட் போட்டு வச்சுருக்கேன், நம்ம அப்படியே மாட்டிக்கலாம். இந்த கார்னரில் பெரிய இலையெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சென்டரில் வந்து ரொம்ப ரொம்ப குட்டி இலையெல்லாம் கோத்துருக்குறேன். அதுக்கப்புறம் இந்த கார்னர்லேயும் பெரிய இலையாக கோத்துருக்கேன். இந்த கார்னர்லேயும் இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுருக்கேன். அப்படியே நம்ம எடுத்து மாட்டிக்கலாம். நான் எப்படி கோத்தனான்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த சணலோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு இலைய இந்த மாதிரி ஒரு இலையை நான் விட்டுட்டு இதை மடக்கி இந்த காம்பையே இந்த இலையில சொருவிருக்கேன். நான் வந்து வீடியோ எடுக்க முடியல, பாப்பாவை கூப்பிட்டு கொஞ்சம் எடுமான்னு சொன்னேன். அவங்களுக்கு லீவு தான், அதாவது எயித்து படிக்கிறவங்கலாம் டூர் போகிறதுனால பசங்களுக்கு லீவு, அவங்கள பார்த்துக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி லீவ் போட்டேன். நான் வந்து கொஞ்சம் வந்து எடுமா நான் கோக்கும் போது சொன்னேன், அவங்க வந்து எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி இந்த சணலில் அடிப்பகுதி வழியாக இந்த மாதிரி ஒரு இலையை விட்டுட்டு இந்த காம்பை மடக்கி இந்த இலையிலேயே நம்ம சொருவிட்டோம்னா தோரணம் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் ஒரு கையால் உங்களுக்கு செஞ்சு காமிக்க முடியல. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து இப்போ பூஜை ரூமுக்கு தேவையான மா இலை தோரணத்தை ரெடி பண்ணிட்டேன். இது வந்து அவங்க வந்தோடனே தான் நம்ம கட்ட முடியும். நம்ம சேரில் ஏறி நிற்கும் போது யாராவது ஒருத்தவங்க கீழே இருந்து எடுத்து கொடுத்தா தான் நம்ம இதை மாட்ட முடியும். நான் உங்களுக்கு மாட்டிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக மெயின் வாசக்காலுக்கு நான் மா இலை தோரணம் இந்த மாதிரி கோக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மெயின் வாசக்காலுக்கும் நான் ரெடி பண்ணிட்டேன். இங்கேயும் அதே மாதிரி நாட் போட்டு வச்சுருக்கேன். நம்ம எப்படி எடுத்து மாட்டிக்கலாம். இந்த சைடில் வந்து பெரிய இலையாக எடுத்து கோத்துருக்கேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சென்டரில் வந்து சின்ன இலையாக கோத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப பெருசு இது. இந்த மாதிரி லாஸ்ட் வரைக்கும் கோத்துருக்கேன். இந்த கார்னர்லேயும் பெரிய பெரிய இலைகளாக கோத்துருக்கேன் பாருங்கள். இங்கேயும் வந்து நாட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு கார்னரும் எடுத்து மாட்டிட்டு சென்டரில் கொஞ்சம் இலையை தள்ளி விட்டுட்டு சென்டரில் கொஞ்சம் தூக்கி மாட்டினோம்னா நல்லா ஒரு மாதிரி தோரணம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் உங்களுக்கு மாட்டிட்டு வீடியோ எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, கழுத்தெல்லாம் வலிக்குது தான். நமக்கு வந்து ஆசையாக இருக்கும், செஞ்சு முடித்து கட்டி பார்க்கும்போது அழகாக இருக்கும், அப்போ திருப்தியாக இருக்கும். இதுக்கப்புறம் இந்த கொத்து கொத்தாக இருக்கிறத அந்த கேட்டுக்கு வந்து கோக்க போ கட்ட போகிறேன். இது ஈஸியாக நம்ம பூ கட்டுற மாதிரி ஒரு பக்கம் மட்டும் வச்சு இந்த மாதிரி பூ கட்டுற மாதிரி நம்ம கட்டிடலாம் சாதாரணமாக. இது ஈஸியாக சீக்கிரமாக கட்டி முடிச்சிடலாம். இதுவுமே நம்ம அந்த மாதிரி ஒரு ஒரு காம்பாக அப்படி பிடிச்சிக்கிட்டு பூ கட்டுற மாதிரி சாதாரணமாக கட்டலாம். ஆனால் அந்த மாதிரி கட்டும்போது இப்படி பிறண்டு பிறண்டு சுருட்டிக்கிட்டு ஒரு மாதிரி மாட்டும் போது அழகாக வராது. இதுனா அப்படியே கரெக்டாக இருக்கும், நேராக இருக்கும் இலையெல்லாம். அதனால தான் இந்த மாதிரி நான் கோப்பேன். நான் இப்போ இந்த கேட்டுக்கும் கட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி தோரணம் கட்டுவீங்கன்னு சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்ஸில். இல்லை வேறு எந்த மாதிரி தோரணம் கட்டுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிரில் கேட்டுக்கு கட்டுறது இந்த மாதிரி கொத்து கொத்தாக கட்டி வச்சுட்டேன். பூ கட்டுற மாதிரி தான் கட்டியிருக்கேன். ரொம்ப நெருக்கமாக கட்டிட்டேன். இன்னும் ஒரு நாலு கொத்து இருந்தால் கூட சரியாக இருக்கும். ஆனால் பத்தலை, இருக்கிறத கட்டிக்க வேண்டியது தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து இந்த இங்கே வந்து நிறையா வந்து சணல் மீந்துருச்சு. ஏன்னா இன்னும் ஒரு நாலு கொத்து இருந்தால் கட்டலாம், பத்தலை. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து நம்ம எதுவுமே ஹூக்கெலாம் இல்லை கிரில் கேட்டில், நம்ம சணலால் கட்ட தான் வேணும். அதனால தான் கொஞ்சம் சணல் வந்து ரெண்டு பக்கமுமே கூடுதலாக விட்டுருப்பேன். இந்த அளவு இந்த சைடு விட்டுருக்கேன். அந்த சைடு இன்னும் நாலு கொத்து இருந்தால் கட்டலாம், இல்லாதனால அங்கே கொஞ்சம் சணல் வந்து அதிகமாக இருக்குது. நான் வந்து இதெல்லாம் எடுத்து வாசக்காலெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாவிலை தோரணம் கட்டுறதுக்கெல்லாம் ஒரு வீடியோவா, யாருக்கு மாயிலை தோரணம் கட்ட தெரியாதுன்னு நீங்கள் யாரும் கேட்க கேட்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கட்டுவீங்க. நான் வந்து எப்படி கட்டுறேங்கிறது தான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மூணு தோரணமும் ரெடி பண்ணிட்டேன். இது வந்து பூஜா யூனிட்டுக்கு ரெடி பண்ண சின்ன தோரணம், சின்ன சின்ன இலையாக செலக்ட் பண்ணி கோர்த்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது மெயின் வாசக்காலுக்கு கட்டின பெரிய தோரணம். எவ்வளோ நீட் இருக்குது பாருங்களேன். இதுலேயுமே அந்த கார்னர்லேயும் இந்த கார்னர்லேயும் பெரிய இலைகளாகவும் நடுவில் சின்ன இலைகளாகவும் கோர்த்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து கிரில் கேட்டுக்கு கட்டக்கூடிய ஒரு கொத்து கொத்தாக கட்டின தோரணம். இந்த மாதிரி ஒரு மூணு தோரணத்தை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள்லாம் எப்படி தோரணம் கட்டுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி சணலில் தான் அடியில் இலையை விட்டு மேலே மடக்கி மேல்புறமாக மடக்கி அந்த காம்பையே வந்து அந்த இலையில சொருகி விட்டுருவேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நான் வந்து தோரணத்தை கட்டிட்டு உங்களுக்கு ஒரு தடவை வீடியோ எடுத்து இதோட ஜாயின் பண்ணி நான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் நிறைய சணல் மீந்துருச்சு. மாவு கொத்து பத்தலைன்னு சொன்னேன்ல, இப்போ திருப்பியும் உடச்சிட்டு வர சொல்லி கட்டிட்டேன். அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்குது. இந்த பக்கமே சேர்த்து கட்டினேன். கொஞ்சம் தான் கட்டுறதுக்காக விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் இந்த இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம வாசலில் கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரில் கேட்டுக்கு கொத்து கொத்தாக கட்டின மாவிலை தோரணத்தை கட்டியாச்சு. நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வே மெயின் வாசக்காலுக்கும் இந்த மாதிரி கட்டியாச்சு. ரொம்ப தாழ தொங்கும், நடுவில் ஒரு ஹூக் இருக்குது, அந்த ஹூக்கில் தூக்கி மாட்டியிருக்காங்க. இப்போ ஒரு வளைவாக இது ஒரு டிசைனாக மாலை போடுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள்.
நம்ம பூஜை ரூம்லேயும் மாவிலை தோரணம் கட்டியாச்சு. இங்கே வந்து நடுவில் ரெண்டு ஹூக் இருக்குது. ஆனால் ரெண்டு இடத்துலையும் தூக்கி தூக்கி மாட்டிருக்கு. மூணு வளைவாக இருக்குது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு வளைவாக இருக்குது. இதுவும் நல்லா இருக்கான்னு நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனால தான் நான் வந்து சின்ன சின்ன இலையாக கோத்தேன். இல்லைனா வந்து இந்த சாமி படத்தெல்லாம் மறைச்சிடணும் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you, bye.